ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் வந்துட்டு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, வேஸ்ட்டாக நிறையாவே இருக்கும் ஸ்வீட் வாங்குற பாக்ஸ் எல்லாமே. அந்த மாதிரி வேஸ்ட்டான பாக்ஸ் வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு reuse idea தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வந்துட்டு டப்பாலையும் மூடிலையும் வந்துட்டு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான ஏதாவது ஒரு கயிறு வச்சு இப்போ நான் எந்த மாதிரி கட்டுறனோ அது மாதிரி இந்த மாதிரி வச்சு மேலே வந்துட்டு நல்லா டைட்டாக வந்துட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நான் டேரெக்டாக எடுத்து கொண்டு போய் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கிச்சனில் எல்லார் வீட்லேயும் வந்துட்டு கீழே சிங்க்குக்கு அடியில் இந்த மாதிரி கபோர்டு இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி மூடி உள் பக்கமாகவும் டப்பா வெளி பக்கமும் இருக்க மாதிரி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு காய்கறி இந்த மாதிரிலாம் கட் பண்ணும்போது இந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் வந்துட்டு ஈஸியாக எடுத்து கீழே அப்படியே வந்துட்டு டப்பாவில் போட்டுக்கலாம். டப்பா சைஸ் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு சின்ன டப்பாவில் பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு இடைஞ்சல் இல்லாமல் கீழே எடுத்து போட்டுடலாம். ஓகே, இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன். லாங் வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பாய்.